இச்சனிப்பெயர்ச்சியானது விருச்சிக ராசிக்கு எவ்வகையான பலன்களை தரும் என்பதை பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடத்தில் மிகவும் அனுகூலமாக இருந்த சனி பகவான் இப்போது ஏழரை சனியின் துவக்கமாக ராசிக்கு 12ஆம் இடமான துலாம் வீட்டிற்கு பெயர்ச்சியாகி உள்ளார். கடந்த காலங்களில் சனி பகவானின் கருணையினால் அலாப்பரியான நற்பலன்களை பெற்றீர்கள். இனி ஏழரை சனியின் தாக்கத்தால் அதை எதிர்பார்க்க இயலாது. தனது 3, 7, 10 ஆகிய பிதா பாக்கியஸ்தானங்களை பார்க்கிறார். உங்கள் ராசிநாதன் செவ்வாய்க்கு சம அந்தஸ்துள்ள கிரகமான சுக்கிரன் வீட்டில் உள்ளார். உங்கள் கைவசம் இருக்கிற பணத்தை சுதந்திரமாக செலவு செய்ய இயலாத மாறுபட்ட நிலை உருவாகும். பேச்சில் எரிச்சல் உணர்வும் விராக்தியும் சம அளவு கலந்திருக்கும். கண் தொடர்பான பிணி அணுகாதிருக்க கவனமான மருத்துவ முறைகளை பின்பற்ற வேண்டும். சமூகத்தில் பெற்ற நற்பெயரும் புகழும் ஓரளவு துணை நிற்கும். உடன் பிறந்தவர்கள் உருவாக்குகிற நிர்பந்தத்தினால் தேவையற்ற செலவு ஏற்படும். வீடு வாகன வகையில் தேவையான மாற்றம் செய்வீர்கள். தாயின் அன்பு ஆசி உங்களின் முக்கிய செயல்களுக்கு துணை நிற்கும். புத்திரர்கள் கவனக்குறைவான நடவடிக்கையால் சில சிரமங்களை எதிர்கொள்வார்கள். உங்களின் மென்மையான பேச்சு மூலம் அவர்களை நல்வழியில் நடத்துங்கள். உடல் நலம் ஒரு நேரம் போல மறுநேரம் இருக்காது. நேரத்துக்கு உணவு, தகுந்த ஓய்வு எடுப்பது அவசியம். எதிரிகளால் இருந்த கஷ்டங்கள் பெருமளவில் குறையும். இஷ்ட தெய்வ வழிபாடு நிறைவேற்றி மகிழ்வீர்கள். கணவன் மனைவி எதிரெதிர் கருத்துடன் செயல்படும் கிரக நிலை உள்ளது. குடும்ப பெருமை நலன் கருதி விட்டு கொடுத்து செயல்படும் எண்ணத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். நண்பர்கள் பிறரது பேச்சை கேட்டு உங்களிடம் பிரச்சனை செய்வர். பங்குச்சந்தை வர்த்தகத்தில் உள்ளவர்கள் ஓரளவு லாபம் பெறுவர். ரியல் எஸ்டேட், மருத்துவமனை, டிராவல்ஸ், ஹோட்டல், லாட்ஜ், அச்சகம் நடத்துவோர், டெக்ஸ்டைல்ஸ், ஆட்டோமொபைல்ஸ், காகிதம், மின்சார மின்னணு சாதனம், கட்டுமான பொருள் உற்பத்தி செய்வோர் தங்கள் நிறுவனத்தின் பெயர் புகழை வளர்ப்பதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். உற்பத்தி ஓரளவுக்கு இருக்கும். சுமாரான லாபம், நிகர செலவு கூடும். பேச்சில் நிதானமும் கண்ணியமும் கலந்தால் பணியாளர்களின் அதிருப்தியை சம்பாதித்ததிலிருந்து தப்பலாம். விவசாயிகள் எதிர்பார்ப்பை விட திருப்திப்படும் வகையில் மகசூல் கிடைக்கும். கால்நடை வளர்ப்பில் லாபம் உண்டு. கூடுதல் நிலம் வாங்க உருவாகிற வாய்ப்பை கடன் வாங்கினால் தான் செயல்படுத்த முடியும். பரிகாரம்: லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதன் மூலம் மனதில் துணிச்சலும் தொழிலில் வளர்ச்சியும் ஏற்படும். இதேபோல் ஜோதிட செய்திகளை அறிந்து கொள்ள எமது சேனலை